1.5 அடியில அழகா நம்ம ரெடி பண்ணிருக்க இந்த மாலை தாங்க மயில் மாலை.
பாடல்கள் அடங்கிய கீதார் கார்வா மொபைல்.
ரொம்பவே அழகா இருக்கு இல்லைங்களா? மயிலோட இதழ்ல பண்ணியிருக்கோம், மயில் தோகையில மாலை பண்ணியிருக்கோம். ரொம்பவே அழகாவும் பிரம்மாண்டமாவும் இருக்கு இல்லைங்களா? நம்ம கஸ்டமர் கேட்ட சைஸ்ல வந்து நம்ம ரெடி பண்ணிருக்கிறது இந்த மாலை வந்து 1.5 அடி மாலை. இது ஒரு கஸ்டமர்ஸ்க்கு போகுது, இது ஒரு கஸ்டமருக்கு போகுது. சொல்ல போனா இந்த மாலை வந்து ஆந்திரா போகுதுங்க, இந்த மாலை பெங்களூர் போகுது. இந்த மாதிரி தாங்க வெவ்வேறு விதமான ஊர்ல இருந்து வெவ்வேறு விதமான கஸ்டமர்ஸ் வந்துட்டு ரொம்பவே ஆசைப்பட்டு ரொம்பவே பிரியப்பட்டு நம்ம கிட்ட வெட்டிவேர் மாலைகள் ஆகட்டும், கூடவே இந்த மாதிரியான மயில் மாலைகள், ஏலக்காய் மாலைகள் எல்லாமே கட்டிக்கிட்டு பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. வெவ்வேறு விதமான ஊர்ல இருக்கக்கூடிய மக்களுக்கு நாங்க நம்ம Palani யில இருக்கோம் அப்படிங்கிறத ஒரு ஒரு வீடியோலயும் நான் மென்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்கேன். நம்ம Palani Mayura Herbals இருந்து ப்ரிப்பேர் பண்ற மாலைகள் ஆகட்டும், நம்ம மயூரா ஹெர்பல்ஸ்ல இருந்து ரெடி பண்ற வெட்டிவேர் மாலைகள், அதுக்கப்புறமா நம்மளோட herbal hair oil, herbal hair wash, அதுக்கப்புறமா ஹெர்பல் பாத் பவுடர், இந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வெவ்வேறு விதமான ஊர்களுக்கு போகுது அப்படின்றத நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குங்க. சரி வாங்க, அடுத்த வீடியோல இந்த மயில் மாலையோட ஸ்பெஷல் என்ன, எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கறது எல்லாத்தையும் பார்க்கலாம் அடுத்த வீடியோல.